வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி G.S. சீனிவாசன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நெருமதி கிராமத்திலிருந்து பேசுகிறேன். மண் ஆய்வுக்கு மண்ணை வந்து வி டைப்பில் இதே போல் மம்டியால் வெட்டி எடுக்கணும். இந்த மண்ணை எல்லாத்தையும் சுரண்டணும். மண்ணை எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துட்டு இதே போல் கொட்டாங்குச்சியில் நல்லா வருடணும். சுத்தீர நல்லா வருடி வருடி எடுக்கணும். வருடி எடுத்தால் கொஞ்சம் மண் வரும். இந்த மண்ணை எடுத்து இதே போல் அன்னக்குடியில் போட்டு சேவ் பண்ணி வைக்கணும். ஒரு ஏக்கருக்கு ஒரு அஞ்சு இடம் ஒரு 6 இடத்துல எடுக்கணும். எடுத்து எடுத்து வைக்கணும். அப்படி வச்சு மண்ணை எடுத்துகிட்டு வந்தாச்சு. மொத்தம் 6 ஏக்கர். இப்போ 3 பயிர் பண்ண போகிறோம். அதனால் 3 இதாக பிரித்து வச்சுருக்கேன். மண்ணை வந்து நல்லா அதே போல் பரவலாக போட்டுட்டு நல்லா பரவலாக்கிடணும். பரவலாக்கிட்டு இதே போல் குப்பைலாம் இருக்குது பாருங்கள். இந்த குப்பை கல் எல்லாத்தையும் பொறுக்கணும். பொறுக்கிட்டு இந்த கட்டி கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் நல்லா உடச்சி விட்டுறணும். கல் குப்பை கட்டி இதெல்லாம் நல்லா உடச்சி விட்டு தெளிவாக்கணும். தெளிவாக மண்ணை தெளிவாக எடுத்துக்கணும். பொழப்பொழப்பு தன்மையோடு வச்சுருக்கணும். கட்டி முட்டும் எதுவும் இல்லாமல் அப்படி எடுக்கணும். மண்ணை நல்லா கல் குப்பைலாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு இதே போல் நல்லா பரவலாக்கிடணும். பரவலாக்கிட்டு ஒரு 2ஆ 4ஆ பிரிக்கிறோம். 2ஆ 4ஆ பிரிச்சுட்டு ஒரு பகுதியை கீழே தள்ளிடணும். இதே மாதிரி 3 முறை செய்யணும். இந்த பகுதியை கீழே தள்ளிட்டு மறுபடியும் இது ரெண்டையும் ஒன்றாக்கி நல்லா கிண்டணும். கிண்டிட்டு மறுபடியும் இதே போல் ஆக்கி நாலாக்குறோம். மறுபடியும் மண்ணை தள்ளணும்.
இதே மாதிரி 3 முறை செய்யணும். இதே போல் 3 முறை நம்ம பிரித்து எடுத்துகிட்டு இதே போல் ஒரு பிளாஸ்டிக் கவரில் நம்ம பேக் பண்ணி ஒரு பேப்பரில் எழுதி நம்ம பேர், நம்ம ஊர், நம்மளுடைய மாவட்டம், தாலுக்கா, சர்வே எண், ஆதார் கார்டு எண், முந்தைய பயிர் நீங்கள் என்ன பண்ணீங்க அந்த பயிரோட விவரத்தை எழுதணும். அடுத்தது அடுத்த பயிராக நம்ம என்ன வைக்க போகிறோம் அந்த பயிரை பேராக நம்ம எழுதிடணும். அப்படி எழுதி கொடுத்தீங்கன்னா நம்ம பூமியில் எவ்வளவு தழைச்சத்து இருக்குது, மணிச்சத்து இருக்குது, சாம்பல் சத்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு ஆராய்ச்சி பண்ணி சொல்லுவாங்க. அப்படி எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுக்கு நம்ம பேரில் ரசீதி போட்டு தருவாங்க. மண் பரிசோதனை நிலையம் கள்ளக்குறிச்சி, அதில் நான் கொடுத்தேன். வேளாண் உழவர் நலத்துறை அந்த டிபார்ட்மெண்ட்டில் நான் கொடுத்துருக்கு. கொடுத்தோன்னே ஒரு வாரத்தில் நம்மளுக்கு நம்ம மண்ணை ஆய்வு செய்து நம்மளுக்கு சர்டிஃபிகேட்டு தருவாங்க. அதுக்கப்புறமா நம்ம பயிர் வைக்கும்போது நல்லா ஒரு பயனுள்ளதாக இருக்கும். தண்ணி வந்து அளவு தெரியும். பிஹெச் லெவல் வந்து என்னுடைய தண்ணி, கிணத்து தண்ணி 720 இருக்குது. அதனால் நான் அதை பரிசோதனை செய்யலை. நன்றி தோழர்களே.